தனுசுராசிய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க பாத்தீங்கன்னா கடந்த பல வருஷங்களாக அத்தியாயத்தை உருவாக்கும் பயிற்சியாக பதினெட்டு மாதங்களாக ஒன்றரை இருக்குங்களுக்கு அமையும் உங்களை யாரெல்லாம் தோற்கடிக்க நினைச்சாங்களோ அவங்களே தோற்று போகும் காலகட்டமா அமையும் என்னக்கா ராகு பகவான் சுகஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போறாரு அதே போல கேது பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தான இடத்துக்கு போறாருங்க இவங்க ரெண்டு பேருமே போற இடம் அட்டகாசமா அற்புதமா தான் இருக்கு அவங்க அந்த இடத்துக்கு போறது தனுசு ராசிக்காரர்களுக்கு மனசுக்குள்ள இருந்த பயம் மறைந்து தைரியம் உண்டாகும் இதுவரைக்கும் சோம்பலாக இருந்த சோர்வாக இருந்த உங்களுடைய உடல் நலனும் மனநலனும் புத்துணர்ச்சி அடைந்து வீரியமா ரொம்ப ஸ்பீடா உங்களுடைய கடமைகளை முடிப்பீங்க விதிய மீறி கோட்டீஸ்வர யோகத்தை புடிச்சு இழுப்பீங்க உங்களுடைய லெவல் உங்களுடைய ஸ்டேட்டஸ் ஒரு லெவல் கட்டாயம் முன்னேறிய திரங்க எந்த மாற்றமும் இல்ல இந்த பயிற்சியில முக்கிய விருப்பங்கள் ஏகப்பட்டதா பார்க்க போறீங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பிளான் பண்ணி செஞ்சா கூட நிறைய பெயிலியர் ஆயிருக்கலாம் ஆனா இப்போ எந்த வித பிளானுமே இல்லாம செய்யற விஷயங்கள் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த ராகு கேது பயிற்சி அதிர்ஷ்டத்தை அள்ளி பயிற்சி அப்படின்னு சொல்லாங்க கடவுளின் அனுகிரகம் கிடைக்கும் இவர்களுக்கு நல்லது கொடுப்பதற்காகவே சுகபோக காரகன் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும் கிரகம் லக்ஸரியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ராகு பகவான் குரு பகவானின் பார்வையில அமர்வது வேண்டினாலும் கிடைக்காத வரம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு அடுத்த பதினெட்டு வருஷத்துக்கு தான் வரும் அதனால இந்த ஒன்றரை வருடத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ராகு கேது பயிற்சி அசாத்திய திறமைகளை பிடித்து இழுக்கும் பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்ப அமையும் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே அதிமுக்கியமான கிரகங்களான குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி ராகு மற்றும் கேது பகவான்களும் சரி உங்களுக்கு சாதகமா இல்ல சொல்லுவோம் ஏகப்பட்ட மன குழப்பங்களையும் தேவையில்லாத நிறைய ஏமாற்றத்தையும் கெட்ட பெயரையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு கூடவே ராகு பகவான் பெருசு பெருசா ஆசைகளை கொடுத்திருப்பாரு சூப்பரா இருக்கும் அட்டகாசமா இருக்கும் இங்க அப்ரோச் ப்ரோஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல தப்பு தப்பான ஐடியாவை நீங்க ஃபாலோ பண்ணி அதன் மூலமா மனசுக்கு சந்தோஷமே இல்லாத பல விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இப்போ ராகு பகவான் சுகமோகாரகன் அசுரன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க அதுவும் ராட்சசத்தனமான அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு கடு அளவு இருக்கிறத மழை அளவு வளர வச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் உங்க மனசுக்குள்ளேயே புதிய தெம்ப கொடுப்பாரு புதுசா ரத்தம் பாஞ்ச மாதிரி சுறுசுறுப்பா துடி இருப்பீங்க ஏன்னா ஆற்றலுக்கு சக்திக்கு பலத்துக்கு ராகு பகவானை போல யாருமே இல்ல அப்படின்னு சொல்லலாம் வணக்கம் என் நண்பனே இருக்கு நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன் நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பயிற்சி வந்துடுச்சிங்க முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கோ அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும் பணப்புழக்கம் வேணும் சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா ராகு கேது பயிற்சி ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே இருக்காங்க இதுல வந்து நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனி பயிற்சி ஏதாவது பாக்கியத்துக்காக குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் லாபம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க குரு பயிற்சி இப்படி இந்த மூணு பயிற்சிகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இது எல்லாத்திலயுமே ராகு கேது பயிற்சி மிக சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க அடிமட்டத்துல இருந்தா கூட சரி அவங்களை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் கோபுரம் வச்சு உட்கார வச்சு காரு பங்களான்னு சொல்லிட்டு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சக்தி இந்த ராகு பகவானுக்கு இருக்குங்க அதனாலதான் ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கூற்றே இருக்கு அப்பேர்பட்ட ராகு கேது பயிற்சி திருக்கடைந்த பஞ்சாங்க முறைப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி வருடமும் நடக்க போதுங்க ராகு பகவான் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு ரிவர்ஸ்ல தான் வராரு ஏன்னா எப்பயுமே அவங்க ரிவர்ஸ்ல வர கிரகம் சாயா கிரகம் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு இப்பேற்பட்ட ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசிக்கு ஒரு சதவீதம் சதவிகித நட்பலன்களை வாரி வழங்க போதுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த வீடியோல ஆரம்பத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நல்ல விஷயங்களை வரிசையா தொகுத்து கொடுத்துறேன் நெகட்டிவான விஷயங்களை இந்த வீடியோவின் கடைசியில சொல்றேன் நெகட்டிவான விஷயங்கள் வேணாம் குருஜி பாசிட்டிவா இருந்தாலே போதும் அதை கேட்டே நாங்க பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லும் நீங்க வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடுங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாய் வழி ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு உங்க வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த

இருக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்தில் கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும் ஏன்னா இப்ப வர போற ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அடிச்சு தூக்கப் போறார் அப்படின்னு சொல்லலாம் யாரை நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு உங்க மேலயும் அவங்களுக்கு பயம் வரும் பன்னிரெண்டாவது வீட்டுல இருக்கிற ராகு பகவான் சுபவரையில இருக்கிறதால கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில இடம் மாற்றம் ஊர் மாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்க அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம் ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்டி வாய்ப்புகள் இருக்கு அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடிகிற வரைக்கும் இருங்க கவனமா இருங்க வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலை முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும் இடத்துல இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடன் படித்தவர்கள் உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணையா இருப்பாங்க அதனால பேசி பாருங்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும் ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம் பழைய நபராலையும் இருக்கலாம் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போவாங்க இந்த ராசியில இருந்து ஏன்னா வெளிநாட்டுக்கான கிரகம் இந்த ராகு பகவான் அவர் இப்பொழுது இருக்கும் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தருவதற்கான இடம் சொல்லலாம் ஒரு சிலர் வெளிநாட்டுல இருந்து என்னடா கிரீன் கிடைக்கலையே அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டிலேயே தொழில் தொடங்குவதற்கான வெளிநாட்டிலேயே சொத்துகள் சேர்ப்பதற்கான வீடு மனை நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அதே நேரம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அவர்களுடைய ஆசைக்கேற்ப அதை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மனசுக்கு புடிச்ச வீடை வாங்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்க வீட்டை பக்கவா முடிச்சு கும்பாபிஷேகம் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அதற்கேற்ற அதிர்ஷ்டத்தை இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு உங்களுடைய உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு சனி பகவானால கொஞ்சம் ஸ்லோவா இருப்பீங்க ஒரு சிலருக்கு சோம்பெறித்தனமா இருக்கலாம் அந்த விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாத்துலயுமே ஜெயிக்கலாம் ஒரு சிலருக்கு டைஜன் பிரச்சனை

கஷ்டத்தை திருப்பி பல மடங்க கொடுக்கிற சக்திய சூழ்நிலைய ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஏன்னா சூழ்ச்சியால நீங்க வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் சொல்லி இருக்கலாம் இவங்களுக்கு அந்த சூதுவாதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் சூதுவாதோட நடந்துப்பாங்க சூழ்ச்சி செஞ்சு ஜெயிப்பாங்க அதனுடைய லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சு நடந்துக்கங்க சில நேரம் யாரோ செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா பாத்தீங்க அப்படின்னாக்க உழைப்புக்கு பலன் வேற யாரும் அனுபவிச்சாங்க இவங்களுக்கு பலனே கிடைக்கல இந்த காலகட்டத்தில் அது அப்படியே உள்டாவா ரிவர்ஸ்ல நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் பண வரவு எக்கச்சக்கமா வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அதன் மூலமா சேமிப்பு அதிகரிக்கும் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதா இருக்கட்டும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்கிறதா இருக்கட்டும் பிடித்த நண்பர்களை நீண்ட நாட்கள் கழிச்சு நீங்க போய் பாக்குறதா இருக்கட்டும் இந்த மாதிரியான சந்திப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இது வரைக்கும் உங்களை தனிமையா இருக்க வச்ச சூழ்நிலைகள் மாறி நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்க கையில தான் இருக்கு எல்லாத்துலயுமே எத்திக்கலா போங்க இந்த ராகு பகவான் கூட சேர்ந்து குரு பகவான உங்களுக்கு துணையா இருக்கிறது இருக்கிற பன்னிரண்டு ராசிகள்ல தனுசு ராசிக்காரங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டத்தெல்லாம் தொலங்க வச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்லாங்க சில நேரம் நைன்டி நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பண வரவு தேவை இருக்குங்க உங்க குடும்பத்தின் தேவைகளை இது வரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம் ஆனா இப்போ பக்கவா பூர்த்தி செய்வீங்க கணவன் மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாதுங்க பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துகள் சேர்ப்பீங்க நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும் இவர்கள் தொழில் வியாபாரம் அப்படினாக்கா நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க கடந்த காலகட்டத்தில் இருந்த அந்த மந்த தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்தில் குறையுங்க மிதமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்டுக்கு போறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இது எல்லாமே இருக்கும் அடுத்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னாக்க உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேசல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்க முடியும்னு சொல்லுங்க முடியல அப்படின்னாக்க முடியாதுன்றத மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த கால காலகட்டத்தில் மக்களின் ஆதரவு சிறப்பா இருக்கும் இது வேற அரசியல்வாதிகளுக்கு மட்டும் கிடையாது ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க டீம் லீடரா இருக்கீங்க மேனேஜரா இருக்கீங்க ஓனரா இருக்கீங்க அப்படினாக்க உங்களுக்கு கீழ இருக்குறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பத முடியாம போய் ஆனா இந்த கால கட்டத்துல நீங்க கொடுத்த வார்த்தையே வாக்குறுதிகளை காப்பாற்றிய திருவிங்க இதுவரைக்கும் என்னதான் எதிர்நீச்சல் போட்டாலும் சரி குட்டிகரன் அடிச்சாலும் சரி நினைச்ச விஷயத்தை முடிக்க முடியல அப்படின்னு இருந்த நிலை இந்த காலகட்டத்துல மாறுங்க செய்யும் தொழில் லாபம் வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு இன்கிரிமெண்ட் பதவி உயர்வு குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு தொழில் தொடங்கி தொழில் அதிபர் அப்படின்னு உயர்வு நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் பில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதிலிருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தெரியும் அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வரிவுரைகளை ஆயிரம் பேர் கிட்ட கேட்டாலும் சரி இறுதி முடிவு பொங்கல் தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஐடியாஸ் வரும் அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும் தோக்கிறமோ ஜெயிக்கிறமோ எடுத்த காரியத்தை முழு முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு மத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்களோ இல்லையா தொந்தரவு கொடுக்காம இருந்தா போதுங்க நல்ல மனிதனா நீங்க வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு முக்கியமா சொல்ல யாராவது பாசமா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க அந்த அளவுக்கு அடுத்த வரை நேசிக்கும் அந்த குணம் பல பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல தீர்வை தரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இதுவரைக்கும் நீங்க மரியாதை இல்லாம பேசிருக்கலாம் இனிமே மத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா பேசணும் அக்கறையோட யாரை பாத்துக்கணும் எந்த நேரத்துல பொறுமைய கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானக்காரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு முக்கியமா சொல்ல போனாக்கா வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க பேசுற பேச்சுல எழில் கண் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும் வேலை சூப்பரா தான் இருக்கும் இப்போ ராகு பகவான உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசியில இருந்து இதுவரைக்கும் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி ஜி இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு போறேன் கையில காசு இல்ல பஸ்ல போறது கூட என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு கேட்டுருக்காங்க நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம் நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படி இருந்தா உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் மாறுங்க நிறைய பேர் கடனை வச்சிருக்கீங்க கடன் கட்ட முடிய திணறி இருக்கீங்க அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்தில கிளியர் ஆகும் அதற்கேற்ற அளவுக்கு வேலை இல்ல வர வருமானத்தை வச்சு அடைச்சிக்கலாம் வாய்ப்புகள் நிறைய நிறைய பேர் லோன் எடுக்க ட்ரை முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிவில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம் அதனாலயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம் வெற்றி விதைகளை விதைக்கலாம் பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானோ சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க மகத்தான திருப்பங்கள் நிறைய இந்த நடந்தே தீருங்க மே பிறகு வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க முயற்சி பண்ணாக்க எல்லாத்துலயுமே வெற்றிங்க கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி நடத்துவாருங்க அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற வீடியோவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது அவாய்ட் பண்ணாம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு

பழக்கம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணி அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்குங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்